இருக்கு பாருங்க. கர்த்தரா இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்ட பிறகு கையை தட்டி உங்க சரீரம் மகிமையின் சரீரமா மாறும். அது சரீரம் இளம் பிள்ளையை போல, ஆமேன். ஆமா, அந்த சிறு பிள்ளையை போல அவ்வளோ அழகாவும் இருக்கும். அது மகிமையுள்ள சரீரமா இருக்கும். ஞானம் எல்லாவற்றிலும் நீங்கள் சிறந்திருப்பீர்கள், எல்லாவற்றிலும் மேன்மையா இருப்பீர்கள். கையை தட்டி ஆமென். சிறு பிள்ளைகள், பிறந்த பிள்ளைகள் இருக்கு இல்லையா, கண்ணை பாருங்க சார், அவ்வளோ அழகா இருக்கும். கையை தட்டி ஆம், தெளிவா இருக்கும். நான் என் கண்ணை பார்க்கிறேன், இந்த தண்ணி அடிச்சவன் கண்ணு மாதிரி இருக்கு. புரியுதுங்களா? நான் அப்பதான் நினைச்சேன், எவ்வளோ கண்ணு கெட்டு போயிருக்கு. அந்த கண்ணை பாருங்க சார், வெள்ளை விழி அப்படி வெள்ளையா இருக்கும். அந்த கருவிழி அப்படி கரு கருன்னு இருக்கும், கிளார் அடிக்கும் அந்த கண்ணில், ஷைனிங்கா இருக்கும். நம்ம கண்ணு பரபரன்னு ரப்பா, இங்க ரெண்டு கோடு, உள்ள ரெண்டு கோடு, அங்க ரெண்டு கோடு, பாத்தீங்களா? அவ்வளோ தெளிவா இருக்கும். ஆமா, சீரியஸ், அதான் நல்ல கண். புரியுதுங்களா? அப்பதான் கர்த்தர் எனக்கு ஒரு வார்த்தை சொன்னார், அந்த சிறு பிள்ளை கண் எவ்வளோ அழகா இருக்கு. தேவன் நம்மளை சிருஷ்டிக்கும் போது அப்படிதான் சார் சொல்லுங்க, ஒன்று ஒன்றையும் பார்த்து பார்த்து அழகா படைச்சார். கையை தட்டி. ஏன் பிறந்த குழந்தை அழகா இருக்கு தெரியுமா? ஏன் சிறு பிள்ளைகள் அழகா இருக்குன்னா, அது அவருடைய ஒரிஜினல் டிசைன்ல இருக்கு. கையை தட்டி கையை தட்டி கையை தட்டி கையை தட்டி, சீரியஸ், அவருடைய ஒரிஜினல் டிசைன். அப்படி நாளாக நாளாக கொஞ்சம் கொஞ்சமா பழுதடைய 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 அந்த டிசைனே மாறிடுது, மூஞ்சி கோணலாயிருது. ஆமா ஆமா, சின்ன வயசுல சிக்குன்னு சிறுத்தை குட்டி மாதிரி இருந்தேன், இப்ப பருத்து போய் பன்னி குட்டி மாதிரி ஆன நம்ம அப்படி மாறிடுறோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆனா ஒண்ணு, இதோ இதுக்காக தான் பேசல, இதுக்கு பிறகு ஒண்ணு இருக்கு பாருங்க. கர்த்தரா இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்ட பிறகு கையை தட்டி உங்க சரீரம் மகிமையின் சரீரமா மாறும். அது சரீரம் இளம் பிள்ளையை போல, ஆமேன். ஆமா, அந்த சிறு பிள்ளையை போல அவ்வளோ அழகாவும் இருக்கும். அது மகிமையுள்ள சரீரமா இருக்கும். ஞானம் எல்லாவற்றிலும் நீங்கள் சிறந்திருப்பீர்கள், எல்லாவற்றிலும் மேன்மையா இருப்பீர்கள். கையை தட்டி ஆமேன். அதுதான் நமக்கு கிடைச்ச பாக்கியம். ஆமேன். மறுபடியும் சொல்றேன், இயேசுவின் நாமத்தை உங்க கண் அப்படி ஒரு அழகான கண்ணா மாறும். அழகானவருடைய கண்ணு உங்க மேல பட்டதுனால உங்க கண்ணு மறுபடியும் மாறுது இயேசு நாமத்தை. கண்ணு பிரச்சனை எல்லாம் கர்த்தர் மாத்துறாரு. இன்னைக்கு இது ரொம்ப முக்கியம். உங்க கண்ணில் இருக்கிற பிரச்சனையை பூரா கர்த்தர் மாத்துறார். ஆமீன். கண்களை ரெண்டு கண்ணையும் தொட்டுக்கோங்க இயேசு நாமத்தினால். ஆமேன். உங்க கண்ணில் இருக்கிற அந்த ஆமீன் எல்லா குறைகளும் நீங்கி போகட்டும் இயேசு நாமத்தினால். ஆமீன். கண்ணாடி போடுற பழக்கம்லாம் கேன்சல் ஆகட்டும் இயேசு நாமத்தினால். உங்க ரெண்டு கண்ணையும் ஆமேன் அந்த அழகான கண்ணா வெள்ளை வெளியில வெள்ளை அப்படி அழகா இருக்கும், கருவிழி அப்படி அழகா இருக்கும். பார்வை குறைவு இயேசு நாமத்தினால் வெளியேறுது. அவன் தூர பார்வை கிட்ட பார்வை எல்லா பஞ்சாயத்தும் எல்லா பிரச்சனையும் மாற்ற இயேசுவால கூடும். சொல்லுங்க, ஏசப்பாவால கூடும். ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் ஆப்ரேஷன் பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணி கிடைக்கிற ஒரு சுகத்தை ஏசப்பா இப்பொழுதே உங்களுக்கு தர வல்லமை உள்ளவராக இருக்கிறார். பெற்றுக்கொள்ளுங்க. உங்க கண்ணை உயிர்ப்பிக்கிறார். அதில் இருக்கிற ஒவ்வொரு நரம்புகளும் உயிர்ப்பிக்கப்படுகிறது. விசுவாசிக்கிறவருக்குள்ளே பயங்கரமாய் வேலை செய்யும். ஆமேன். உங்க கண்ணு பிரச்சனை இருந்து விடுதலை அவங்க சாட்சி சொல்லுவீங்க, பிரதர் நான் என் கண்ணாடி போட்டுருந்தேன், கண்ணாடி கலத்தியாச்சு. ஆமேன், என் கண் இப்போ தெளிவாக இருக்கு. கண்ணில் அந்த பிரச்சனை, கண்ணில் எந்த பிரச்சனை, அதை கர்த்தர் மாத்திட்டார் அப்படின்னு சாட்சியாக கர்த்தர் உங்களை எழுப்பார். கரங்களை தட்டி அந்த தேவனுடைய வல்லமை உங்களை நிரப்பி உங்களை பலப்படுத்தி சுகப்படுத்தி உங்களை விடுதலை ஆக்கும். ஆமேன். கண் பிரச்சனையிலிருந்து விடுதலை அடைவீர்கள், நன்றாக பார்வை அடைவீர்கள். God bless you. அப்படியே நான் bless பண்றேன் இயேசு நாமத்தினாலே.